மாமா, அத்தை எவ்வளோ ட்ரெண்டியாக மாறிட்டாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் இன்னும் அப்படியே இருந்தால் நல்லாவா இருக்கும்?
ஆமாம்மா, உன் கைவண்ணத்தை கொஞ்சம் மாமாவுக்கும் காட்டு.
ஏன் இப்போவும் நான் சின்ன பையன் மாதிரி அழகாக தானே இருக்கேன். இப்போ மட்டும் என்ன வந்துச்சா? ம் சொல்லுங்க.
எப்போ அழகுதான், யார் இல்லைன்னா?
அழகுதான் மாமா, இருந்தாலும் என் ஆசைக்கு கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கிறேனே, வாங்கல.
சொன்னா விடவா போற? வா போலாம்.
அத்தை இருங்க, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எப்படி மாற்றி கூப்பிட்டு வரேன்னு.
சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. உங்கள் மேஜிக்காக நானும் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்வப்னா வா, வெளியே போயிருந்த வேலை முடிஞ்சதா நல்லபடியா? அதெல்லாம் நல்லா நடந்ததுமா. நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளே ஆளே மாறிட்டீங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கே டஃப் கொடுப்பீங்க போல இருக்கே, இவ்வளோ அழகாக ஆயிட்டீங்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே. நீ வேற ஏமா என்னை இதையே சொல்லி வைக்கப்பட வைக்கிறீங்க? அம்மா நிஜமாவே சூப்பராக இருக்கீங்கம்மா. நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு செல்ஃபி எடுத்து இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைக்கலாம். அப்புறம் தெரியும் நான் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு. நீங்களே அப்போ தான் நம்புவீங்க பாருங்களேன். உங்களுக்கு அவ்வளோ லைக்ஸ் வரும். அப்படியா சொல்கிறேன், வச்சு தான் பார்ப்போமே.
அத்தை ரெடியாக இருக்கீங்களா? சப்னா நீயும் வந்துட்டியா? சரி வா, என்னோட சர்ப்ரைஸ்க்கு எல்லாரும் ரெடியாகுங்க.
சர்ப்ரைஸா? அதான் அம்மாவை இப்படி அழகாக மாற்றிருக்கீங்களே, இதுவே பெரிய சர்ப்ரைஸ் தான். இப்போ இதை விட என்ன சர்ப்ரைஸ் காட்ட போகிறீங்க?
வெயிட் பண்ணி பாரு.
மாமா, அப்பா, இது நீங்களா? இன்னும் இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டி போட்டுட்டு இப்படி அழகாக மாறிட்டா நான் என்ன பண்ணுறது? உனக்கு என்னம்மா, நீ எப்போ அழகுதான். அட பெரிய அண்ணி, நீங்களுமா? சூப்பர் தான்.
நல்லா இருக்கா சொப்னா? நிஜமா எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குதான் சொன்னாங்க. இருந்தாலும் நீ சொன்னீன்னா எனக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
கலக்குறீங்க அண்ணி. என்ன சொப்னா, உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் ரொம்ப ட்ரெண்டியாக மாறிட்டாங்க. ஆமாம் ஆமாம், பார்க்கவே அழகாக இருக்குல்ல? ஆமாம், அழகாக தான் இருக்குது.
சரி நீங்கள் பேசிட்டுங்க, உங்களுக்கு நான் காஃபி கொண்டு வரேன்.
சரி நீ வாமா, நம்ம லைப்ரரிக்கு புக்ஸ் எல்லாம் டொனேட் பண்ணோம்ல, அதுக்கு அரேஞ்ச் பண்ணிடலாம். இதோ நான் வந்துடுறேன்.
அக்கா நானும் வரேன், உங்களுக்கு டீ போடுறதுக்கு ஹெல்ப் பண்ண.
என்ன சொப்னா இது? என்ன நடக்குது உங்கள் வீட்டில்? என்ன நடக்குது? எல்லாரும் தான் நடக்கிறாங்க. அதை கேட்கல நான். என்ன உங்கள் அண்ணிங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் வேறு இப்படி மாற்றிட்டாங்களே. அதில் என்ன இருக்குது? நல்லா தானே இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸு கம்ஃபர்டபுளாக இருக்குது, போட்டிருக்காங்க. அவங்க பாரு எவ்வளோ குண்டாக இருக்காங்க. ஏதாவது எக்ஸசைஸ் செய்ய சொல்லி உடம்பு குறைக்க சொல்லலாம்ல உங்கள் பெரிய அண்ணியை. ஏன் என்ன ஏன்னு சொல்கிற? இவ்வளோ குண்டாக இருக்காங்க, ஒரு எக்ஸசைஸ் பண்ணாதானே கொஞ்சம் உடம்பு ஃபிட்டாக இருக்கும். உனக்கே பார்க்கறதுக்கு அசிங்கமாக இல்லை? அசிங்கமா? என்ன பேசுகிற நீ? முதல்ல உன்னுடைய மைண்டை மாற்று. அவங்க ஏஜுக்கு, அவங்களுடைய சுச்சுவேஷனுக்கு, அவங்களுடைய ஹார்மோனல் ப்ராப்ளம் எல்லாம் சேர்த்து அவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் போட்டுருச்சு. இப்போ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களுடைய ப்ரெக்னன்சியும் டெலிவரியும் தான் இதுக்கு பெரிய காரணமாகவே இருக்குது. இதில் அவங்க என்ன பண்ணுவாங்க அதெல்லாம் எனக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி அப்படி இப்படி கொஞ்சம் குறைக்கணுமா இல்லையா? அப்படியே சொன்னாலும் அது அவங்க மேலே இருக்க அக்கறையில் சொல்லணும். அவங்களுக்கும் தெரியும், அவங்களும் ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கவங்க தான். அவங்க தான் எனக்கே ஹெல்த்தியாக சமைச்சு கொடுக்குறவங்க. அவங்கள அவங்களுக்கு பார்த்துக்க தெரியாதா? அவங்க என்ன சின்ன குழந்தையா? நான் அப்படி சொல்ல வரல. என்ன அப்படி சொல்ல வரல? அவங்க இதை கேட்டால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அவங்க சுச்சுவேஷன்ல இருந்து பார்த்தா தான் தெரியும். அவங்க குழந்தைங்களை பார்த்துக்கிறாங்க, வீட்டை பார்த்துக்கிறாங்க, குழந்தைங்க கூடவே ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்குன்னு நேரம் செலவிடுறதே இல்லை தெரியுமா? இதுவே அவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாகவும் டிப்ரெஷனாகவும் இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸே அவங்களுக்கு வெயிட் போடுறதுக்கு காரணம். முதல்ல அதை புரிஞ்சு. என்ன நீ ஓவராக உங்கள் அன்னைக்கு சப்போர்ட் பண்ணுற? நான் உன் ஃப்ரெண்டு, உனக்கு அது ஞாபகம் இருக்கா? அதனால தான் நான் பொறுமையாக பேசிட்டு இருக்கேன். நீ பேசி பாரு, இதுக்கு பேர் தான் பாடி ஷேம். என்ன நீ ஓவராக பேசுற? நான் ஏதோ உங்கள் அண்ணி மேலே இருக்க அக்கறையில் தானே சொன்னேன். உன்னுடைய அக்கறைக்கும் சர்க்கரைக்கும் ரொம்ப நல்லது. அவங்கள பார்த்துக்க அவங்களுக்கு தெரியும் சரியா? இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும்.
நீ அதனால கொஞ்சம் அமைதியாக வந்த வேலையை மட்டும் பாரு. நீ அவங்களோட நாத்தனார், அவங்கள கேள்வி கேட்கணும். அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்புன்னு சொல்லுவியா? உங்கள் அம்மாவுக்கும் அது புரியல. உனக்காவது எடுத்து சொல்லி புரிய வைப்போன்னு பார்த்தா நீ ஓவராக அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுற. அதான் நான் சொல்கிறேன், நான் அவங்களுக்கு நாத்தனார். ஏன்னா இப்போ அவங்க அந்த வீட்டு பொண்ணுங்க, அவங்கள பார்த்துக்க எங்கள் அப்பா அம்மாக்கும் தெரியும். நீ ரொம்ப அக்கறைப்பட வேண்டாம். அவங்க மாமனார் மாமியாரை அவங்க அழகுபடுத்தி பார்த்துக்கிறாங்க. அதில் உனக்கு எங்கே வலிக்குது? அவங்க ஒத்துமையாக இருக்கிறத பார்க்க உனக்கு பொறாமையாக இருக்கா? ஏய், என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற? நான் உன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தெரியுமா? அதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. இவ்வளோ விஷமான எண்ணங்களோடய என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இங்கே சுற்றி வந்துட்டு இருக்க. அவங்க செய்கிற சாப்பாடு தானே அவங்க கையால் எத்தனை வேளை சாப்பிட்ற, இது வேணும் அது வேணும்னு கேட்டு அப்புறம் இப்படி நன்றி கேட்டு நடந்துக்கிற. நீ ஓவராக பேசுற. நான் ஓவராக பேசல, சரியாக பேசுற. நீ சொல்கிற மாதிரியெல்லாம் நான் நினச்சாலோ இல்லை பேசினாலோ அதை விட பெரிய பாவம் வேறு எதுவுமே கிடையாது. அவங்க என்னுடைய அண்ணிங்க, சரியா? முதல்ல இது அவங்க லைஃப். அவங்க லைஃப்பில் இன்டர்ஃபியர் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குது? எனக்கே உரிமை இல்லை, அதுக்கப்புறம் உனக்கு எங்கே இருக்குது? முதல்ல இந்த மாதிரி தாட்டோட என்கிட்ட பேசுறதை நிறுத்து. நான் இப்போ என்ன தப்பாக சொல்லிட்டேன்? புரியுற மாதிரி உன் லாங்குவேஜ்லேயே சொல்கிறேன், அப்போ தான் உனக்கு புரியும். சொல்லு. போட்டிருக்கேன் இந்த ட்ரெஸ்ஸு, அது உனக்கு செட்டே ஆகலை. என்ன தலைவாரி இருக்க? குளிக்கவே இல்லையா? ரொம்ப அழுக்காக இருக்க. கொஞ்சம் குண்டாயிட்ட மாதிரி வேற தெரியுதே. நீ என்ன இப்படி எல்லாம் சொல்கிற? சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டே உனக்கு இப்படி இருக்கே. அப்போ நீ அவங்கள பற்றி இந்த மாதிரிலாம் பேசுறேன்னு தெரிஞ்சு அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ஆமாம், உண்மைதான். அது மட்டுமா, அவங்க எவ்வளோ பாசமாக உன்னை கவனிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீ அவங்களுக்கு பின்னாடி அவங்கள பற்றி இப்படி தப்பு தப்பாக என்கிட்ட சொல்லி கொடுக்குறியே, அது இல்லாமல் அவங்க முன்னாடி சிரிச்சிட்டு சிரிச்சு அவங்க கிட்ட பேசுகிற, இது என்ன பழக்கம் உனக்கு? நான் பெரிய தப்பு பண்ணி, தப்பு இல்லை, இதுதான் கர்மான்னு சொல்கிறாங்க. நம்ம செய்யறது நமக்கு திரும்ப கண்டிப்பாக வந்து சரி. இப்படியெல்லாம் பயமுறுத்துற? பயமுறுத்தல, உண்மையை தான் சொல்கிறேன். நீ ஒருத்தவங்களுக்கு கெட்டது நினச்சா தானா அது உனக்கே நடக்கும். நான் மன்னிச்சிடு, நான் தெரியாமல் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதே எண்ணத்தோட அவங்கள என்னால் மறுபடியும் இன்னைக்கு பார்க்க முடியாது. நான் இன்னொரு நாள் வரேன் வீட்டுக்கு. வரும்போதாவது நல்ல எண்ணத்தோட வா.